அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் 30 கேள்விகளாக பார்த்து வரோம். இன்று பார்த்தீங்கன்னா 56ஆம் நாளில் ஒரு 30 கேள்விகள் பார்த்துடலாம். இந்த வீடியோ பதிவில் கூடுதல் தகவல்கள் நான் தரல. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கோயில் போயிட்டு வந்ததுனால லேட் ஆயிருச்சு. அடுத்த வீடியோ பதிவில் கண்டிப்பாக நம்ம பார்த்துடலாம். முதல் கேள்வி பாருங்க, விடை வகைகளை பொறுத்துக. சுட்டி கூறுவது என்ன விடை, மறுத்து கூறுவது என்ன விடை, இனமாக கூறுவது, உடன்பட்டு கூறுவது. இதற்கு சுட்டி கூறுவது, இப்போ கடை எந்த பக்கம் உள்ளதுன்னா இந்த பக்கம் உள்ளது. சுட்டு விடை. மறுத்து கூறுவதுன்னா மறைவிடை. கடைக்கு போவாய்னா போக மாட்டேன்னு சொல்கிறா மறைவிடை. இனமாக கூறுவது இனமொழி விடை. உனக்கு கதை எழுத தெரியுமா அப்படின்னா கட்டுரை எழுத தெரியும்னு சொல்கிறது இனமொழி விடை. உடன்பட்டு கூறுவது, அதாவது நீ போறேன்னா நான் போறேன் அப்படின்னு சொல்றது நேர்விடை. இதற்கு ஆப்ஷன் டி சரியான விடை. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை தெரிவு செய்க. நாயு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த தமிழர் கப்பற்கலையில் படிச்சிருப்போம். நாயு என்பது எதை குறிக்கிறது? நாயு என்பது நாவாய் என்னும் சொல்லை குறிப்பதாகும். சரியான நிறுத்தற்குறி தொடரை காண்க. ஆ, எவ்வளவு பெரிய கரடி, கரடிக்கு மரம் ஏற தெரியுமா? இதில் அப்படியே ஆப்ஷனில் பாருங்கள். இது நம்ம முதல்ல பார்த்ததுன்னு தான் நினைக்கிறேன். இதில் ஆ ஒரு ஆச்சரியத்தோட எவ்வளவு பெரிய கரடி, கரடிக்கு மரம் ஏற தெரியுமா? ஆப்ஷன் பி தான் சரியான விடை. சரியான எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. எழுத்து வழக்கு: வாடை காத்து, வீசியது, வீசுது, வீசின, வீசியது. இதில் காத்துன்னு வந்திருக்குது, இதில் வீசுது, வீசின. சரியான ஒன்று வாடை காற்று வீசியது என்பது சரியான விடை. பேச்சு வழக்கு தொடரை காண்க. எங்கடா போற, எங்கே போற, எங்கடா போகின்றாய், எங்கே போகின்றாய். இதில் பேச்சு வழக்கு தொடர் எதுன்னு பார்த்தீங்கன்னா எங்கடா போற, போறே அப்படிங்கிறது தான் சரியான பேச்சு வழக்கு தொடர். எந்த இரண்டு சொற்கள் இணைத்தால் கீழ்கண்ட புதிய சொல் கிடைக்கும்? பாடறிந்து. இதற்கு என்ன வரும்? பாடு கூட்டல் அறிந்து என்பது சரியான விடை. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. பகுபத உறுப்புகள் என்ன வினாச்சொல் வரும்?
என்ன சொல்லுவோம்? பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும் என்பது சரி. சரியான இணைப்பு சொல்லை தெரிவு செய்தல். சாலைகள் தோன்றிய பிறகு சாலை விதிகள் தோன்றியிருக்கும். இணைப்பு சொல். இலக்கியம் தோன்றிய பிறகு அதற்குரிய இலக்கண விதிகள் தோன்றியிருக்க வேண்டும். இதற்கு என்ன வரும்? சாலைகள் தோன்றிய பிறகே சாலை விதிகள் தோன்றியிருக்கும். அதுபோல இலக்கியம் தோன்றிய பிறகு அதற்குரிய இலக்கண விதிகள் தோன்றியிருக்க வேண்டும் என்பது சரி. கல் இருபொருள் தருக. கல் என்பதன் இருபொருள் என்ன? இதில் பார்த்தீங்கன்னா கற்றல், இயற்கையாக கிடைக்கும் திடப்பொருள் கல். ஆப்ஷன் ஏ தான் சரியான ஒன்று. ஈக்குவாலிட்டி இச்சொல்லுக்கு ஏற்ற சரியான தமிழ் சொல்லை தேர்க. ஈக்குவாலிட்டினா என்ன வரும்? சமத்துவம் என்பது சரியான சொல்லாகும். கலை சொற்கள் அறிதல். கண்ணியம்னா ஆப்ஷன்ல பாருங்க, வாய்மை, உபதேசம், கொள்கை. கண்ணியம் டிக்னிட்டி, வாய்மை சின்சியாரிட்டி, அடுத்தது உபதேசம் ப்ரீச்சிங், கொள்கை டாக்ட்ரைன். ஆப்ஷன் பி இதற்கு சரியான விடை. அடுத்தது பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. இயற்கை வங்கூல் ஆட்ட. இதுல வங்கூல் என்ற அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. வங்கூல் என்பது காற்றை குறிப்பதாகும். சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. கபிலன் வேலை செய்ததால் களைப்பாக இருக்கிறார், வேலை செய்ததால் இருக்கிறார் கபிலன் களைப்பாக. இதில் பார்த்தவொடனே சொல்லிடலாம், கபிலன் வேலை செய்ததால் களைப்பாக இருக்கிறார் என்பது சரியான தொடர். ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர். ஓர்னா எதற்கு வரும்? உயிர் எழுத்து. இது எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க. இதில் அப்படியே ஆப்ஷனில் பாருங்க, சரியான ஒன்று. ஒரு நாள் பகலவன் பள்ளிக்கு நடந்து வந்தான். இதில் ஓர் உயிர்மெய் எழுத்துக்கு வராது. இதில் ஒரு அப்படிங்கிறது இந்த இடத்துக்கு என்ன உயிர் எழுத்து வந்திருக்கும். இது ஓர் தப்பு. ஒரு நாள் பகலவன் பள்ளிக்கு நடந்து வந்தான் என்பது சரியான தொடர். நீகான் என்ற சொல்லின் பொருள் என்ன? நீகான், நீகான்னா நாவாய் ஓட்டுபவன் தான் நீகான் என்று அழைக்கப்பட்டார். வங்கம் என்னும் சொல்லின் பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. வங்கம்னா எதை சொல்லுவோம்?
வங்கம் என்பது எதை குறிக்கும்னு பார்த்தீங்கன்னா கப்பலை குறிப்பது வங்கமாகும். நிலத்தினிடையே என்னும் சொல்லை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? நிலத்தினிடையே, இதுக்கு என்ன வரும்? நிலத்தின் கூட்டல் இடையே என்பது சரியான சொல்லாகும். எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. கா என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? ஏ வராது. காய் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் கனி என்பது சரியான எதிர்ச்சொல்லாகும். விகார புணர்ச்சி இல்லாத சொல்லை கண்டறிக. விகார புணர்ச்சி எதுல வரும்? தோன்றல், திரிதல், கெடுதல். இதுல எது வந்து இதுல தமிழ்தாய் தோன்றல், இதுல வில்கொடி திரிதல், மனம் கூட்டல் மகிழ்ச்சி, இதுல கெடுதல். அப்போ வாழை மரம் என்பது இதுல தமிழ் கூட்டல் தாய், தமிழ் தாய், வில் கூட்டல் கொடி, விற்கொடின்னு மாடி இருக்கும். மனம் கூட்டல் மகிழ்ச்சி, மனமகிழ்ச்சி. இதுல வாழை கூட்டல் மரம், வாழை மரம். இது இயல்பு புணர்ச்சியில வரும். சரியான ஒன்று வாழை மரம் என்பதாகும். பின்வரும் வாக்கியங்களில் சந்தி பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. மெய்கீர்த்திகள் புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் பொறிக்கப்பட்டவை. இதுல இக்குவல்ல. அதே மாதிரி மெய்கீர்த்திகள் புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை. அடுத்தது மெய்கீர்த்திகள் புலவர்களால், இதுல சரியான ஒன்று பாருங்க. மெய்கீர்த்திகள் புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை. ஆப்ஷன் பி தான் சரியான ஒன்று. ஆப்ஷன் சியும் மெய்கீர்த்திகள் புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை. இதில் நான் இதை மாற்றி கொடுத்துருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான். மெய்கீர்த்திகள் புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் பொறிக்க, சாரி இதில் இப்பு வரல பார்த்தீங்களா, இதெல்லாம் தான் கன்ஃபியூஸ் ஆகிறது, பொறிக்கப்பட்டவை. அப்போ இதற்கு ஆப்ஷன் பி தான் சரியான ஒன்று. நான் பிசி சேர்ந்துருக்குன்னு நினச்சிட்டேன். சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு, இது சரி. இது கற்றோரு இக்குவல்ல சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கைப்பொருள் தன்னின் மெய்ப்பொருள் கல்வி, இதுல இப்புவல்ல. அப்போ கைப்பொருள் தன்னின் மெய்ப்பொருள் கல்வி 1 மற்றும் 4 வந்து சந்தி பிழையற்ற வாக்கியமாகும். சந்தி பிழை நீக்குக.
இதில் பாருங்க, ஆசிய யானைகளில் ஆண் யானைக்கு தந்தம் உண்டு. இதுதான் சரியான ஒன்று. இதில் இம்மு வருது, யானைக்கு இச்சு வருது, இதில் வந்து எதுவுமே வரல. இதெல்லாம் வந்து தவறு. ஆசிய யானைகளில் ஆண் யானைக்கு தந்தம் உண்டு என்பது சரியான ஒன்று. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் சென்டென்ஸ். இதை நம்ம தமிழில் எப்படி எழுதுவோம்? சென்டென்ஸ் என்பது எதை குறிக்கும்? ஆப்ஷனில் சொற்றொடர் என்பது சரியான விடை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எடுத்து எழுதுக. Digital revolution. Digital revolution இதை நம்ம எப்படி எழுதுவோம்? ஆப்ஷனில் மின்னணு புரட்சி என்பது சரியான விடை. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. பழந்தமிழர்கள் எதன் வழியாக போர் செய்யும் எதை போன்ற கூர்ந்த மதியுடையவர்கள்? இப்படி ஆப்ஷன்ல பாருங்க என்ன வரும்? பழந்தமிழர்கள் அறம் வழியாக போர் செய்யும் அறம் போன்ற கூர்ந்த மதியுடையவர்கள். ஆப்ஷன் சி தான் சரியான ஒன்று. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். நாவாய், வங்கம், தோணி, களம் இதெல்லாம் வந்து எதை குறிக்கும் சொல்? இது எதை குறிக்கும்? பல வகையான கடற்கலன்கள் என்பதுதான் சரியான விடை. கீழ்கண்டவற்றுள் சரியான வேர்ச்சொல் இணை எது? இதில் நட நடக்கிறது, கேட்டார்னா கேள்னு வந்திருக்கும், வாலியர்னா வால், சென்றனர்னா செல். இதில் நட நடக்கிறது என்பது சரியான வேர்ச்சொல். வேர்ச்சொற்களை தேர்வு செய்க. அறிஞர், இதனுடைய வேர்ச்சொல் என்ன? இதற்கு அரி என்பது சரியான வேர்ச்சொல்லாகும். மாவரிசையில் அகரவரிசை. மோதல், மலை, மேகலை, மயிலை. இதற்கு ம மா மி மீ மு மு மே மே, மழை, மேகலை, மை, மோதல் என்பது சரியான அகரவரிசை. வாட்ஸ்அப் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான வாட்ஸ்அப் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்ன? இது 2013-14 விஓவில் கேட்ட ஒரு கேள்வி. வாட்ஸ்அப் என்பது புலனம் என்பது சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு 30 கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ரிவிஷனுக்கும் மற்றும் ஸ்டடீஸ்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.